சின்னக்கானல் மண்டலம் காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவராக இருந்த செல்லப்பாண்டியின் முதல் நினைவு தின கூட்டம் நடைபெற்றது. தேவிகுளம் முன்னாள் எம்எல்ஏ ஏ.கே. மணி கூட்டத்தை துவக்கி வைத்தார். சின்னக்கானல் மண்டலம் காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர், பஞ்சாயத்து உறுப்பினர் போன்ற நிலைகளில் செயல்பட்டு வந்த ஏ. செல்லப்பாண்டியின் முதல் வருட நினைவு தினம் நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியின் பாகமாக கொடியேற்றி ஊர்வலமும் பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது. மண்டலம் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வேல்மணி தலைமையில் நடைபெற்ற கூட்டம் ஐஎன்டியூசி தேசிய ஆர்கனைசிங் செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏயுமான ஏ.கே. மணி துவக்கி வைத்தார்.
குடும்பபரமாக பல நாள்களாக, பல ஆண்டுகளாக பார்ட்டிக்காக வேண்டி அதை நம்பி இருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளிகளுக்கு, பொதுஜனங்களுக்கு வேண்டி ஒருபாடு நன்மைகள் செய்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நேசப்படுத்த ஒரு மனிதர் என்பதை நான் சொல்லி விஷயம் இல்லை. உங்களுக்கு நன்றாக தெரியும். எல்லாருடைய இருதயங்களிலும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் திரு செல்லப்பாண்டி என்பதை சொல்லாமல் இருக்க முடியாது. அது சிறப்பாக விஜயகுமார் அவர்கள் குறிப்பிட்டது போல யாரை கண்டாலும் சிரித்து மகிழ்ச்சியோட அரசியலை கூட பார்க்காமல் எந்த நிலையிலையும் பொதுஜனங்களோடு பந்தம் சிநேகிச்சிருக்கக்கூடிய
பிளாக் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் விஜயகுமார், மாவட்ட பொதுச் செயலாளர் ஜி முனியாண்டி, காங்கிரஸ் தலைவர்களான முருகபாண்டி, பிஜு வட்டமற்றம் போன்றவர்கள் பங்கெடுத்தனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.